இங்கே பேசிய தோழர் பெரியார் இன்றைக்கு தேவைப்படுகிறார் என்று தன்னுடைய உரையை முடித்தார். ஆம், பெரியார் தேவைப்படுகிறார். சில கலிசடைகளை அப்புறப்படுத்த. சில கலிசடைகள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசை, அதனுடைய கூட்டணியை எப்படியாவது தகர்க்க வேண்டும் என்று இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் சதி திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த சதி திட்டத்தின் ஒரு முயற்சியாக தந்தை பெரியாரை இழிவுபடுத்துவதும், திராவிட இயக்கங்களை கொச்சைப்படுத்துவதும், ஐயா ஆசிரியர் அவர்களை விமர்சனம் என்கிற பெயரில் அவதூறு பரப்புவதும் தொடர்ந்து சமூக ஊடகங்களிலும் பொதுக்கூட்டங்களிலும் தலைவர் என்ற போர்வையில் இன்றைக்கு ஒரு தலைவர் பேசி வருகிறார். உங்களுக்கே தெரியும் அந்த தலைவர் யார் என்று. நாம் தமிழர் என்று ஏற்கனவே ஒருவர் நடைப்பயணம் மேற்கொண்ட அந்த பெயரை வைத்துக் கொண்டு இன்றைக்கு ஆசிரியர் அவர்களை தொடர்ந்து விமர்சனம் செய்கிறார். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கக்கூடிய இயக்கங்களை விமர்சனம் செய்கிறார். இங்கே சனாதன சக்திகளுக்கு வழிவகுக்க வேண்டும், அவர்கள் தமிழகத்தில் எப்படியாவது கால் ஊன்ற வேண்டும், அதற்கு இவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த RSS திட்டங்களை இங்கே அமைப்பதற்காக இது போன்ற தற்கொலை கூட்டங்கள் இன்றைக்கு திராவிட இயக்கங்களை விமர்சனம் செய்கிறது. ஐயா ஆசிரியர் அவர்களை விமர்சனம் செய்கிறார்கள். ஒன்றை தெளிவாக சொல்லுகிறோம், இன்றைக்கு நேற்றைக்கல்ல அவருடைய போராட்டம் 1962 இருந்து இந்த போராட்டத்தை அவர் தொடங்கி இருக்கிறார். கிட்டத்தட்ட 45 முறை சிறைவாசம் சென்றிருக்கின்றார். குறிப்பாக ஈழத்தமிழர்களுக்காக அவர் ஆற்றிய பங்கு, அவர் சென்ற சிறை இன்றைக்கு இருக்கிற தோழர்களுக்கு, இளைய தலைமுறைக்கு தெரியாது. ஆனால் ஆசிரியர் ஐயா அவருடைய பங்களிப்பு என்பது சாதாரண பங்களிப்பு அல்ல. திராவிடத்திற்காக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மனித குலத்திற்காக தன்னுடைய ஒட்டுமொத்த உழைப்பையும் செய்து கொண்டிருக்கின்றார். அப்பேற்பட்ட ஒரு தலைவரை, ஒரு தமிழின தலைவரை விமர்சனம் என்ற பெயரில் சில தற்கூரிகள் இன்றைக்கு பேசி வருகிறார்கள். ஒன்றை தெளிவாக சொல்லுகிறேன், பெரியாரை ஒருபோதும் வீழ்த்திவிட முடியாது. அவருடைய பிறந்த நாளில் சொல்லுகிறேன், தந்தை பெரியார் அவர்கள் ஆற்றிய பங்களிப்பு என்பது ஒரு மகத்தான பங்களிப்பு. இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் இங்கே அமர்ந்திருக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் தந்தை பெரியாரை தெரிந்திருக்கும். ஆனால் உங்களுக்காக அவர் ஆற்றிய பங்களிப்பு என்ன தெரியுமா? ஒரு குடும்பத்திலே 4 பிள்ளைகள் இருந்தால் அதிலே 3 பிள்ளை ஆண் பிள்ளையாக இருந்தால், ஒரு பிள்ளை பெண் பிள்ளையாக இருந்தால், 3 பிள்ளை ஆண் பிள்ளையை விட ஒரு பெண் பிள்ளையை படிக்க வைக்க வேண்டும் என்று தந்தை பெரியார் வற்புறுத்தினார். தொடர்ந்து பெண்களுக்காக இயக்கம் கொண்டவர் தந்தை பெரியார். பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக அவருடைய இன்றைக்கு நாம வந்து ஒரு பொது இடத்துல இந்த தோழர் பேசுறாங்களே, இன்னைக்கு நீங்க வந்து பொதுக்கூட்டங்களில் நிற்க முடியுது, பல இடங்கள்ல பேச முடியுது. ஆனால் அன்றைய காலகட்டங்களில் தன்னுடைய குடும்பத்தில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களாக இருக்கட்டும் அல்லது கெட்ட விஷயங்களாக இருக்கட்டும், ஒரு பெண் அந்த இடத்தில் வந்து தன்னுடைய கருத்தை சுதந்திரமாக பேச முடியாது. இன்றைக்கு உலகமயமான பிறகு அன்றைக்கே தந்தை பெரியார் சொன்னார், பிற்காலத்திலே இது போன்ற மாற்றங்கள் ஏற்படும், நவீனமயமாகும். நீங்கள் இன்றைக்கு பேசுகிற இந்த சாதி, இதை தகர்ப்பதற்கு திராவிட இயக்கம் மிகப்பெரிய அளவில் பங்காற்றி இதையெல்லாம் தகர்த்து இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த சாதிய படுகொலைகள், சனாதன சக்திகளின் சதி திட்டங்கள், இதையெல்லாம் முறியடிக்கப்படும் என்று தந்தை பெரியார் பேசினார். ஒரு சில தலைவர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள், தந்தை பெரியாருக்கு மாலை அணிவிக்கிறோம், தந்தை பெரியாரை நாங்கள் உயர்த்தி பிடிக்கிறோம் என்று சில நடிகர்கள் இன்றைக்கு உருவாகி இருக்கிறார்கள். ஒன்றை தெளிவாக சொல்லுகிறோம், தந்தை பெரியாருடைய கொள்கையை பேசாமல் வெறும் நடிகர் என்ற ஒரு முகத்தை மட்டும் வைத்துக் கொண்டு நீங்கள் இன்றைக்கு களத்திலே இறங்கி இருக்கிறீர்கள். தந்தை பெரியாரை பற்றி ஒரு அரை நிமிடம் நீங்கள் பேசினால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே மக்கள் செல்வாக்கு இருக்கும். ஆனால் நீங்கள் வெறும் நடிகர் என்ற போர்வையிலே தந்தை பெரியாரை அழைத்துக் கொண்டு, புரட்சியாளர் அம்பேத்கரை அழைத்துக் கொண்டு, காமராஜரை அழைத்துக் கொண்டு இன்றைக்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்து விட வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். ஒரு காலமும் அது நடக்காது. ஆசிரியர் அவர்கள் இங்கே இருக்கிறார். ஆசிரியர் அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அவருடைய கூட்டணி இயக்கத்தையும் 2026இலே மறுபடியும் மகத்தான வெற்றியை பெற்றுத் தருவார். அதற்கான பிரச்சார இயக்கம் முதல் படிதான் இந்த எம்ஜிஆர் நகர் பகுதியிலே தொடங்கி இருக்கிறார். தந்தை பெரியாருடைய அந்த போராட்டத்தையும் அவருடைய இறுதி காலம் வரை எந்த மக்களுக்கு உழைத்தாரோ அந்த மக்களுக்காக தொடர்ந்து பேசக்கூடிய ஆசிரியர் அவர்கள் இன்னும் மென்மேலும் 100 ஆண்டு தந்தை பெரியாருடைய பிறந்த நாளில் சொல்லுகிறேன், 100 ஆண்டுக்கு மேல் வாழ்ந்து தமிழகத்தை காக்க வேண்டும் என்று சொல்லி விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.